வேலூர் தேர்தல் ரத்திற்கு தடையில்லை, சென்னை உயர்நீதிமன்றம் தகவல். வேலூர் தேர்தல் ரத்திற்கு எதிரான மனுக்களை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக நம்முடைய உயர்நீதிமன்ற செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் மேலும் விவரங்களை பெறலாம். செந்தில்குட்டி, வேலூர் தேர்தல் ரத்திற்கு தடை இல்லை அப்படின்னு உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கு. வேற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அந்த நீதிமன்றத்துல நீதிபதிகள் தெரிவிச்சிருந்தாங்க இது சார்ந்து?
அதாவது வேலூர் தொகுதியில் மக்களவை தொகுதியில் பணப்பட்டுவாடா புகார் காரணமாக தேர்தலானது ரத்து செய்யப்படுவதாக நேற்று வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பில் தேர்தலை ரத்து செய்யக்கூடாது, மீண்டும் பரிசீலனை செய்து தேர்தலை நடத்த மீண்டும் நடத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வேலூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய ஏ சி சண்முகம் மற்றும் அங்கு சுயேட்சையாக சாவி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய சுகுமாரன் ஆகிய இரண்டு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்காக இன்று வழக்கு மனு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கா வழக்கில் அவர்கள் முக்கியமாக சுட்டிக்காட்டியிருப்பது, ஒரே ஒரு வேட்பாளர் மீது பணப்பட்டுவாடா புகார் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒட்டுமொத்த தேர்தலையும் வந்து நிறுத்தி வைப்பது சட்டவிரோதமானது என்று அறிவிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தாங்கள் இது நாள் வரை செய்த அந்த பிரச்சார பணிகள் எல்லாம் கடுமையாக பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு அந்த பணிகள் அனைத்தும் பாதிக்கப்படும், அதற்கான செலவுகள் அனைத்தும் அதிக அளவில் செலவு செய்திருக்கிறோம் என்பதையெல்லாம் அவர்கள் இந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே இந்த தேர்தலை ரத்து செய்யக்கூடாது, வேண்டுமென்றால் அந்த பணப்பட்டுவாடா புகார் செய்த அந்த நபர் மீது மட்டும் தகுதி நீக்க நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்து இந்த இரண்டு பேரும் மனு வழக்கு வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கானது அவசர வழக்காக நீதிபதி மணிக்குமார் மற்றும் சுப்பிரமணிய பிரசாத் அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது தேர்தல் ஆணைய தரப்பில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டதற்கான விவரங்கள் தங்களுடைய வாதங்களாக வைத்தார்கள். குறிப்பாக அந்த தொகுதியில் தற்போது தேர்தல் நடத்துவதற்கான சூழல் இல்லை என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். இது தொடர்பாக தான் குடியரசுத் தலைவருக்கு தங்களுடைய விவரங்கள், ஆலோசனை நடத்திய விவரங்கள் அனைத்தையும் அனுப்பி இந்த சுகு உகந்த சூழல் அந்த தொகுதியில் இல்லை என்பதை தெரிவித்து இந்த தேர்தலானது குடியரசுத் தலைவர் அறிவி அறிவித்த பிறகு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தல் செலவின பார்வையாளர்கள், சிறப்பு பார்வையாளர்கள் ஆகியோரோடு முக்கியமாக அறிக்கை பெற்றும் வருமான வரித்துறையின் அறிக்கை பெற்றும் தான் இந்த பணப்பட்டுவாடா வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தேர்தலை தொடர்ந்து நடத்தினால் ஜனநாயகத்துக்கு விரோதமாகத்தான் இந்த தேர்தல் அறிவிப்பு வெளியாகும். இது பின்னாளில் தேர்தல் வழக்காக தொடர நேரிடும் என்பதாலும் இது பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதனாலும் இந்த தேர்தலை ரத்து செய்வதாகவும் அதற்கான உகந்த சூழல் என்பதையும் தேர்தல் ஆணைய தரப்பில் வாதங்களாக வைக்கப்பட்டது. அந்த வாதங்களை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இந்த தொகுதியில் தேர்தல் ரத்து செய்தது சரியான நடவடிக்கை தான் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் அந்த மனுக்கள் ஏ சி சண்முகம் மற்றும் சுகுமாரன் ஆகியோரின் மனுக்களை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
செந்தில்குட்டி, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பணப்பட்டுவாடா மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு அந்த பகுதியில அந்த ஒரு வேட்பாளர் உடைய தொகுதியை மட்டும், அந்த வேலூர் தொகுதியை மட்டும் ரத்து செய்திருக்கிறாங்க தேர்தலில். அங்கு நடைபெறுகிற மேலும் அந்த இடைத்தேர்தல்களை எல்லாம் இது சார்ந்து என்ன விதமான விவாதங்கள் நடைபெற்றது இடைத்தேர்தல் தொடர்பாக?
அதாவது இவர்கள் கேட்கக்கூடிய, அதாவது இந்த இரண்டு வேட்பாளர்களுமே மக்களவை தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள். எனவே மக்களவை தொகுதி தேர்தலை ரத்து செய்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற கோரிக்கையை மட்டும்தான் அவர்கள் முக்கியமாக இந்த வழக்கில் வைத்திருந்தார்கள். எனவே அது சார்ந்துதான் இந்த வழக்கின் வாதங்கள் வைக்கப்பட்டது. குறிப்பாக அதாவது சுகுமாரன் என்ற அந்த சுயேட்சை வேட்பாளர் தரப்பில் முக்கியமான ஒரு விவரம் தெரிவிக்கப்பட்டது. அதாவது தமிழகம் முழுவதும் பணப்பட்டுவாடா, அதாவது பல்வேறு தேர்தல் ஆணைய நடவடிக்கைகள், சிசிடிவி கேமராக்கள், தேர்தல் செலவின பார்வையாளர்கள், சிறப்பு பார்வையாளர்கள் என டெல்லியிலிருந்து வரவழைத்து பல்வேறு நடவடிக்கைகள், கட்டுப்பாடுகளை எல்லாம் தேர்தல் ஆணையம் விதித்திருந்த நிலையில் கூட தமிழகம் முழுவதும் அந்த பணப்பட்டுவாடா புகார் என்பது நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியா நாடு முழுவதுமே அந்த பிரச்சனை இருந்து வருகிறது. ஆனால் எங்குமே அந்த தேர்தல் வந்து நிறுத்தப்படவில்லை, ரத்து செய்யப்படவில்லை. ஆனால் தமிழகத்தில் வேலூரில் மட்டும் ரத்து செய்யப்பட்டு இருக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு வாதத்தை வைத்தார். ஆனால் நீதிபதி மற்ற தேர்தல்கள் குறித்தோ இந்த மனுதாரர்கள் தர மற்ற இந்த இடைத்தேர்தல் குறித்து எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் குறிப்பிட குறிப்பிடவில்லை, வாதங்களாகவும் வைக்கவில்லை. அதன் காரணமாக அதில் ஏதோ அந்த இடைத்தேர்தல்கள் தொடர்பாக தேர்தல் ஆணையமும் எந்த பதிலையும் இதில் அளிக்கவில்லை. குறிப்பாக அவர்கள் மக்களவை தொகுதி தேர்தலை மக்களவை தேர்தலை மட்டும் நடத்த வேண்டும் என்றதுதான் அவருடைய முக்கியமான கோரிக்கையா இருந்தது. அது சார்ந்துதான் வாதங்கள் வைக்கப்பட்டது.
செந்தில்குட்டி, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.